மாவீரர் நாள் முடிவடைந்து பத்து நாட்களுக்கு பிறகும் அனுர அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் தொடர் கைதுகள். இன்று கைது செய்யப்பட்ட முக்கியமான நபர் யார்? தொடர்ந்தும் குறையும் டொலரின் பெறுமதி, தங்கத்தின் விலையில் அதிரடி மாற்றம், பல விவரங்கள் இன்றைய காணொலியில் பார்க்க போகின்றோம். இலங்கையில் அதிகரிக்கும் தேங்காயினுடைய விலை, அரிசியினுடைய விலை, இந்த விலைகளுக்கு அனுர அரசாங்கம் வழங்கிய முக்கியமான தீர்வு என்ன? மகிழ்ச்சியில் மக்கள். மீண்டும் வரும் கனமழை, கொட்டி தீர்க்க போகுது மழை, எப்ப எப்ப என்னென்ன திகதிகளில் என்று சொல்லி பார்க்க போகின்றோம். vithudot YouTube சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்றைய தினம் ஐந்தாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தினம் பல செய்திகள் வந்தது. அதிலே ஒரு சில செய்திகளை உங்களுக்கு இன்றைய தினம் நான் வந்து தொகுத்து வழங்கப் போகிறேன். முக்கியமாக மாவீரர் நாள் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்தது. அதற்கு பிறகு பல கைதுகள் வந்து இடம்பெற்றது. குறிப்பாக விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய ஒளிப்படங்களை முகநூலில் பகிர்ந்தமைக்காக ஒருவர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு மணத்தியாலங்கள், பாருங்க, எழுபத்தி ரெண்டு மணத்தியாலங்கள் அவரை வந்து விளக்கமறியலில் வைத்திருக்கின்றார்கள். அவர் நான்காம் தேதி பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதற்கு பிறகு தொடர் கைதுகள் இடம்பெறுமா இல்லையா என்று தெரியாது. அதற்கு பிறகு திருகோணமலையிலே வந்து ஒரு மூதாட்டி ஒருவர், அறுபத்தி ஒரு வயது என்று நான் நினைக்கிறேன், அந்த மூதாட்டியை வந்து விசாரணைக்காக அழைத்திருந்தார்கள். அதுவும் சமூக வலைதளங்களிலே அது தொடர்பான பல விஷயங்கள் பகிரப்பட்டது. அதற்கு பிறகு இன்றைய தினம் srilanka பொதுஜன பெரமுன மிகப்பெரிய ஒரு கட்சி இலங்கையிலே, உங்களுக்கு அந்த கட்சி யாருடையது என்று சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். அந்த கட்சியில் இருக்கிற முக்கியமான ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுவும் இந்த மாவீரர் நாள் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தென்னிலங்கையிலே இந்த கைது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. srilanka பொதுஜன பெரமுனவினுடைய செயலாளர் ரேணுகா பெரேரா என்று ஒருவர் இருக்கிறார். அவரைத்தான் வந்து குற்றப்புலனாய்வுத்துறையினர் வந்து தற்சமயம் இந்த மாவீரர் நாள் நிகழ்வுகள் தொடர்பாக உண்மைக்கு புறம்பான செய்திகளை பகிர்ந்தமை தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே மக்களே, மாவீரர் நாள் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்றது. பத்து நாட்களுக்கு பிறகும் தொடர்ச்சியாக கைதுகள் இலங்கையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த தங்கத்தின் விலையில ஒரு அதிரடி மாற்றம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் வந்து இந்த கூகுளில் போய் வந்து இலங்கையினுடைய அந்த டொலர் பெறுமதியை வந்து பார்ப்போம். இன்றைய தினம் டொலர் பெறுமதி, அதாவது வந்து இந்த ஐந்தாம் திகதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்றைய தினம் டொலர் பெறுமதி வந்து இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் இருந்தது நான் பார்க்கின்ற பொழுது. இன்றைய தினம் இந்த தங்கத்தின் விலையில் என்னென்ன மாற்றம், தங்கம் என்ன விலைக்கு விற்கப்பட்டது, நீங்கள் இனிமேல் தங்கம் வாங்கலாமா இல்லையா என்று சொல்லி பார்க்கலாம். குறிப்பாக வந்து நான் இந்த இலங்கையினுடைய தலைநகரத்தில் இந்த தங்கம் என்ன விலைக்கு விற்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கலாம். குறிப்பாக கொழும்பில் இருபத்தி நாலு கரட் தங்கம் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து இன்றைய தினம் வந்து விற்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ரெண்டு கரட் தங்கத்தினுடைய பெறுமதி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு இன்றைய தினம் விற்கப்பட்டிருக்கிறது. இந்த தங்க நிலவரம் கொழும்பில் செட்டியார் தெருவில் வந்து இன்றைய தினம் விற்கப்பட்டிருக்கிறது. இந்த தங்கத்தினுடைய விலை வந்து ஏறும் இறங்கும். எனவே இன்று எனக்கு கிடைத்த தகவலின்படி நான் இதை வழங்கியிருக்கிறேன். குறிப்பாக இன்றைய தினம் நான் வங்கிகளுக்கு வந்து ஒரு களப்பயணம் மேற்கொண்டிருந்தேன். இந்த வட்டி விகிதங்கள் என்ன, அதாவது நீங்கள் வந்து இந்த சொல்லுவாங்க இந்த நிரந்தரமான வைப்பு, அந்த வருஷ வைப்பில் இடுவீர்கள் அல்லது மூன்று மாதத்துக்கு வைப்பில் இடு இடுவீர்கள். அப்படியான வைப்பில் வந்து பணங்களை வந்து இடுவீர்கள், வைப்பில் இட்டு அந்த வட்டியை வந்து பெற்றுக்கொள்வீர்கள். அப்போ இன்றைய தினம் வட்டி வீதங்கள் என்னன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக தொலைபேசி ஊடாகவும் நேராகவும் நான் கேட்ட பொழுது அவர்கள் சொன்ன விஷயம் வந்து வட்டி வீதங்கள் வந்து குறைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த இரண்டு நாளைக்கு முதல் வட்டி வீதங்கள் வந்து ஒன்பது தசம் ஐந்து வீதங்களுக்கு போன வட்டி எல்லாம் வந்து இன்றைய தினம் வந்து ஏழு தசம் ஐந்து வீதத்துக்கு குறைந்திருக்கிறது, ஆறு தசம் ஐந்து வீதத்துக்கு வருகிறது, இன்னும் குறையும் என்று கூறுகின்றார்கள். சில பேங்க்ல வந்து வட்டி வீதம் வந்து எட்டு தசம் ஐந்து வீத வட்டியில வந்து கொடுக்குறாங்க. இப்படி எனக்கு தகவலை தெரிவித்திருந்தாங்க. எனவே வந்து நான் ஏன் அப்படி எனக்கு கேட்டிருந்தேன், இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சி நல்லா இருக்கு, அதனால வட்டி வீதம் குறையுது அப்படின்னு சொல்லி கூறியிருந்தாங்க. இன்னும் மென்மேலும் இந்த வட்டி வீதங்கள் குறையும் அப்படின்னு சொல்லி கூறியிருந்தாங்க. உண்மையிலேயே டொலரினுடைய பெறுமதி குறைந்து கொண்டிருக்கிறது. இப்படி பெறுமதிகள் குறைந்தாலும் முக்கியமாக இந்த பொருட்களினுடைய விலை குறையலை, இந்த அரிசியினுடைய விலை வந்து குறையலை, தேங்காயினுடைய விலை வந்து குறையலை. அப்ப நாங்க வந்து முக்கியமாக பார்க்க போற ஒரு விஷயம், இந்த தேங்காயினுடைய விலை, அரிசியினுடைய விலை இலங்கையிலே அதே பெறுமதியில் தான் இருக்கிறது. தேங்காயினுடைய விலை வந்து அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக தேங்காயினுடைய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருநூறு ரூபாய் தொடக்கம் நூற்றி எழுபது ரூபாய் வரை விற்கின்றார்கள். சில இடங்கள் இருநூற்றி பத்து, இருநூற்றி இருபதுக்கெல்லாம் விற்கிறாங்க. சில இடங்களில் வந்து கிலோ கணக்கில் தான் தேங்காய் எடுக்கிறாங்க. சில இடங்களில் வந்து ஒரு தேங்காய் இன்ன விலை என்று சொல்லி விற்கிறாங்க. இன்றைய தினம் தேங்காயினுடைய விலைக்கு அனுர அரசாங்கம் முக்கியமான ஒரு தீர்வு வழங்கி இருக்கிறது. அதுக்கு உண்மையில நான் அனுர அரசாங்கத்துக்கு வந்து நன்றியை சொல்றேன். என்னன்னு சொன்னா, அன்றாட மக்கள் உணவில வந்து சேர்க்கிற ஒரு பொருளை தேங்காய் வந்து மிக மிக முக்கியம். எனவே தேங்காயினுடைய விலை என்னன்னு சொல்லி பார்த்தால் ஒரு தேங்காயினுடைய விலை வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு வந்து இனிமேல் நீங்கள் வாங்கலாம். எங்கேன்னு சொன்னால் சதோசாவில வந்து நீங்கள் வாங்கலாம். அதோட வந்து அரிசியும் வந்து நீங்கள் குறைந்த விலையில வாங்கலாம். அது என்ன விலைன்னு எனக்கு தெரியல, பட் அரிசியும் நீங்கள் வந்து குறைந்த விலையில வாங்கலாம். குறிப்பாக ஒரு நபர் நாளையிலிருந்து நாளையிலிருந்து ஆறாம் தேதியிலிருந்து ஒரு நபருக்கு வந்து மூன்று தேங்காய் வந்து கொடுக்க போயிடும், நூற்றி முப்பது ரூபாய் படி கொடுக்க போயிடும். அதோட வந்து ஒரு ஐந்து கிலோ அரிசியும் நீங்கள் வந்து வாங்கலாம் குறைவான விலையில. இந்த தகவலை யார் தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் லங்கா சதோசவினுடைய தலைவர் கலாநிதி சமிந்த பெரேரா அவர்கள் இன்றைய தினம் மக்களுக்கு வந்து இந்த மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த கொரோனா காலங்களிலேயும் சரி, வேறு வேறு இடர்களிலேயும் சரி, சதோசாவில வந்து பொருட்களினுடைய விலை வந்து குறைஞ்ச விலையில விற்பாங்க. குறிப்பாக இந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு, அரிசி, சீனி எல்லாம் குறைந்த விலையில தான் விற்பாங்க. அன்றாடம் வந்து இந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு இந்த சதோசா அந்த அருமை வந்து தெரியும். உண்மையிலேயே இந்த விலையில வந்து இந்த தேங்காயினுடைய விலையை குறைச்சி விற்கிறது உண்மையிலேயே நல்லம். ஆனால் முக்கியமாக ஒரு விஷயம் கவனிக்கணும், நான் எல்லாரையும் சொல்லல, ஒரு சில பேர் வியாபார நோக்கங்களுக்காக அந்த சதோசாக்களுக்கு சென்று பொருட்களை வந்து வாங்கி வேறு கடையில் விற்பார்கள். அதுக்காகத்தான் அன்னளவாக ஒரு நபருக்கு மூன்று தேங்காய் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அரிசியும் வந்து நீங்க ஒரு ஐந்து கிலோ படி பெற்றுக்கொள்ளலாம் என்றும் கூறியிருக்கிறாங்கன்றதை நான் நினைக்கிறேன். இது என்னுடைய ஒரு கருத்து. இந்த நேரத்தில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், மீண்டும் மழை வரப்போகிறது என்ற ஒரு ஒரு வானிலை ஆய்வு மையம் வந்து தகவலை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மீண்டும் கனமழையா, மீண்டும் மழையா, என்னென்ன திகதிகளில் மழை வரப்போகுதுன்னு சொல்லித்தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இந்த வங்களா விரிகுடாவில் ஏற்படுகின்ற இந்த காற்றழுத்த தாழ்வு மையம் தான் குறிப்பாக இலங்கை, இந்தியாவிலெல்லாம் கூட வந்து தாக்கும். குறிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு மையம் வங்களா விரிகுடாவில் ஏழாம் தேதி, வருகின்ற ஏழாம் தேதி, பன்னிரெண்டாம் மாதம் ஏழாம் தேதி குறித்த காற்றழுத்த தாழ்வு மையம் வந்து உருவாக போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு இலங்கையினுடைய அந்த மேற்கு வடமேற்கு கரை ஊடாகத்தான் வந்து நகரப்போகுது. குறிப்பாக வந்து நகர்றது, அது செல்ற பாதையெல்லாம் திடீர் திடீர்னு மாறும். இந்த பெங்கால் புயல் கூட உங்களுக்கு நல்ல உதாரணம். அது புயல் வரும் என்றார்கள், வரையில அது நல்ல காலம். அது அயல் நாட்டுக்கு சென்று, இந்தியாவுக்கு சென்று மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்பட்டு மிகப்பெரிய அழிவு, மிகப்பெரிய மழையெல்லாம் அங்கே ஏற்பட்டிருக்கு பாருங்க. இதிலிருந்து விளங்கி கொள்ளுங்க. திருப்பம் நாங்கள் கூறுறோம், இயற்கையை கணிக்க முடியாது. எனவே மக்களே, இது ஒரு விழிப்புணர்வுக்காண்டி நான் கூறுறேன். மழை எப்பப்ப வரும்னு சொல்லி கணிச்சு சொல்லியிருக்கிறாங்க, அந்த தகவலை நான் சொல்றேன். ஒன்பதாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு லேசான ஒரு மழைத்தூறல் வந்து குறிப்பாக இந்த வட மாகாணங்களில் வந்து இருக்கும். குறிப்பாக வந்து பதினோராம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை ஐந்து நாட்கள், பதினோராம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, பதிமூன்றாம் தேதி, பதினாலு, பதினைந்தாம் தேதி ஐந்து நாட்கள் கடுமையாக மழை பெய்யும் என்று கூறியிருக்கிறாங்க. அதோட இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புன்னும் கூறியிருக்கிறாங்க. எனவே மக்களே அவதானமாக இருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், இன்னும் கனமழையினுடைய பாதிப்பிலிருந்து இலங்கை மக்கள், குறிப்பாக வடபகுதி மக்கள் இன்னும் மீளவும் இல்லை, இலங்கை மக்களும் மீள இல்லை என்ற மிகப்பெரிய ஒரு அழிவை வந்து இந்த மழை செய்துவிட்டு போயிட்டுது. இன்னொரு மழை வந்து கொண்டிருக்கிறது. எனவே அவதானம் மக்களே. ஓகே மக்களே, இன்றைய தினம் பல தகவல்களை வந்து நான் உங்களுக்கு தொகுத்து வழங்கி இருக்கிறேன். தொடர்ந்தும் காணொலிகளோடு இணைந்திருங்க. இன்றைய தினம் நான் படித்த ஒரு தகவலை உங்களுக்கு பகிரணும், இந்த பகிர்வதன் ஊடாக வந்து உங்களுக்கு ஏதாவது இல்லை விளங்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். கொஞ்ச நாளாக வந்து காணொலி நான் போட இல்லாமல் போயிட்டு, காரணம் ஒரு சிறிய ஒரு விபத்தில் வந்து சிக்கி காலில் ஒரு காயம் வந்துட்டுது. அதனால இருந்து கொண்டு இந்த காணொலியை உங்களுக்கு தொகுத்து வழங்குறேன். இது என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன உங்களோட பகிரலாம், எனக்கு உங்களுக்கும் எனக்குமான உறவை எப்படி வலுப்படுத்தலாம் அப்படி என்று சொல்லி அந்த ஒரு லவ் என்று சொல்லுவாங்க. ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறீங்க, புதுசு புதுசாக எல்லாம் மாறீங்க, ரொம்ப சந்தோஷம். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன் என்று உங்களை மனதிலுடன் நன்றி உறவுகளே.